வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, மே நான்கு இன்றைக்கு தத்துவஞானி vethathiri மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே அறுகுண சீரமைப்பு என்பது குறித்து பேசுகிறார். ஆறு குணங்கள் என்பதை வடமொழியிலே இப்படி சொல்லுகிறார்கள். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் என்று குறிப்பிடுகிறார்கள். இதனை அருள்தந்தை தத்துவஞானி vethathiri மாமுனி அவர்கள் தமிழிலே இப்படி சொல்லுகிறார். பேராசை, சினம், கடும்பற்று, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த ஆறு தீய குணங்கள் வளர்ந்து விட்டால் அது செய்கிற ஐந்து பெரும் பழிச்செயல்கள் தான் பொய், களவு, சூது, கற்பழிவு, கொலை என்பதாகும். எனவே இந்த ஆறு தீய குணங்களை வளரவிடக்கூடாது. ஆறு தீய குணங்கள் என்பது எல்லா உயிரிடத்தும் இருக்கக்கூடியது ஒன்றுதான். ஆனால் மனிதனாக பிறந்துவிட்ட நாம் நமக்கு ஆறாவது அறிவு என்று ஒன்று இருப்பதாக சொல்லிக் கொள்கிறோம் அல்லவா? அப்படி என்றால் அந்த அறிவு என்பது என்ன என்பதனை அருள் தந்தை அவர்கள் அழகாக குறிப்பிடுகிறார்கள். அறிவு என்பது வேறொன்றும் இல்லை, உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலிருந்து மீண்டு, மயக்க நிலையிலிருந்து மீண்டு இந்த ஆறு குணங்களை சீர்படுத்தி, செம்மைப்படுத்தி, நெறிப்படுத்தி வாழுகிற அந்த முறைமையைத்தான் அறிவு என்று சொல்ல வேண்டும் என்று அழகாக குறிப்பிடுகிறார். அப்படி என்றால் அந்த ஆறு தீய குணங்களை முறைப்படுத்துவதற்கு, நெறிப்படுத்துவதற்கு என்ன வேண்டும் என்றால் மிக பிரயத்தனப்பட வேண்டியதில்லை. அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு சாமியம், ஒரு ஃபார்முலா சொல்கிறார்கள். தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ ஊறு விளைவிக்காத, தீங்கு விளைவிக்காத, கேடு விளைவிக்காத எண்ணம், சொல், செயல் இவைகளை வளர்த்து கொள்வது ஒன்றே இதற்கான சரியான வழியாக இருக்கும் என்று தத்துவஞானி vethathiri மாமுனி அவர்கள் குறிப்பிடுவதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.